புது கலெக்ஷனாக இருக்குது, நல்லா இருக்குது.
ப்ரைஸ் அஃபோர்டபுளாக தான் இருக்குது இங்கே.
கஸ்டமர் சர்வீஸ்லாம் நல்லா இருக்குங்க. எல்லாமே பிடிச்சிருக்கு எனக்கு.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
காவலாளர் கையை கடிச்சு அப்படி அது எப்படி?
காவலர் கையனா காவலுடைய ப்ரப்போசல் என்ன, ஒரு இயக்கம், கூட்டம், பொது நிகழ்ச்சி, ஒரு போராட்டம்னா அவங்க தான் இன்ஃபார்ம், நம்ம பர்மிஷன் கேட்கிறோம். ஒரு இடத்தை சூஸ் பண்ணுவாங்க. அந்த பர்மிஷன் இடத்துல பப்ளிக் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாம அந்த நிகழ்ச்சியை அரங்கேறம் பண்ணணும். அந்த இடத்துல வந்து இந்த கட்சிக்காரனே கடிச்சது வந்து இன்னும் சொல்லிட்டு, அதாவது அறிவு வளர்ச்சி இல்ல, அரசு நாலேஜ் இல்ல, ஆர்வ சமூக பிரச்சனை எதுவுமே தெரியாம, அதான் அரசியலுக்கு அவங்க அப்பாற்பட்டவர் சார். கையை யாருமே தமிழக பேர் பேரே கெடுத்துட்டாங்க சார். கையை கெடுக்க கூடாது. காவலர் நமக்கான காவலர், நமக்காண்டி பப்ளிக்காண்டி மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய இருபத்தி ஒரு சாவு சத்தாக முதல் ஆளா வந்து போலீஸ் நிற்கும். யார் நிப்பா? சொந்தக்காரன் நிப்பானா? முதல் ஆளா என்னுடைய புணமுடான வந்து காவல்துறை நிற்கும். இதெல்லாம் மொத்த இதை வச்சு அவங்க மக்கள் புரிஞ்சு கொள்றாங்க. எல்லா மக்களும் கேட்கும்போது என்ன சொல்றாங்க? விஜய் வரணும், விஜய் வரணும். விஜயுடைய நேச்சர் என்ன? இருபத்தெட்டு வருஷம் என்ன செஞ்சாரு? இது கேள்வி. அதாவது ஒரு சம்பாதிச்சிருக்கா இருபத்தெட்டு வருஷம் அவர் அவர் அவரை சம்பாதிச்சத ஐநூறு ரூபா டிக்கெட், ஐம்பது ரூபா டிக்கெட்டை ஐநூறு ரூபா வித்ததை ஒரு மாவட்ட செயலாளர் உலகத்திலே கஷ்டப்பட்டிருக்காரு. உன்னை வளர்ச்சியில கஷ்டப்பட்டாரு, உன்னுடைய எக்கனாமிக்க பெருக்கிற கஷ்டப்பட்டாரு. உன்னுடைய காரு ஒரு அதாவது பிளேட் வச்சுருக்கா சார், இருநூறு கோடி சார், ஜெட்டு விமானம், உங்க பிஎம் பிஎம்டபிள்யூ ஆடி மொத்தம் பதினஞ்சு கோடிக்கு பதினஞ்சு கோடிக்கு கார் வச்சிருக்காரு. நல்லா கேட்டுங்க. சாதாரண உங்களுக்கு ரத்தன் டாட்டா, ரத்தன் டாட்டா இந்தியாவோட பெரிய தொழிலதிபர் ரத்தன் டாட்டா, அன்மேரிடு, எண்பது லட்சம் கோடி தான் சம்பாரிச்சதுல மக்களுக்கு செலவு பண்ணியிருக்காரு. அவர் பயன்படுத்தின காரு நூறா காரு, ஒரு லட்சம் ரூபா காரு.
தம்பிகள்லாம் சீமான் தம்பிகள்லாம் இப்படி பேசுறது வந்து விஜய்க்கு அதிகமா கூட்டம் கூட்டிட்டு பயந்துட்டீங்களாமே?
அதாவது அதெல்லாம் கிடையாது சார். சார் அதாவது விளம்பரத்தால உயர்ந்தவன் வாழ்க்கை நிரந்தரம் இல்லைன்னு பட்டு ஒரு பாடல் வரியிலே வருது. கூட்டச்சத்தால எஸ்டிமேட் பண்ணவே முடியாது. அதாவது கம்யூனிஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஒருத்தர் ரெண்டு ரெண்டு பேர் பேசுவான், ஒரு ஸ்டேஜ்ல ஆள் இருக்காது. புரியுங்களா? கொள்கை ரீச் ஆகும். நம்ம அது வந்து கொள்கை கூட்டம். தமிழ் தேசியத்தை நாங்க வந்து இப்பதான் அதாவது ஒண்ணு பேசுவான். ஹிஸ்டாரிக்கல் மேனா யாருக்கும் தெரியாது. ரெட்டமலை சீனிவாசன் இங்க படத்தை காட்டணும்னு தான் தெரியுது. புரியுதுங்களா உங்களுக்கு? உங்களுக்கு செஞ்சிக்கோட்டை, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கோட்டை இருக்கு. இது வரலாறு போட்டு பார்த்தா படத்துலதான் தெரியுது. வீரபாண்டிய கட்டபொம்மனை இது படமா எடுத்தவொடனே தெரியுது. இல்ல பிடிச்சி இப்படி பிடிச்சிக்க, அதை தெலுங்கு நம்ம சொல்லல சார், அதெல்லாம் பேசல. அதாவது இல்ல, புரியுங்களா? ஹிஸ்டாரிக்கலை போய் நம்ம கொண்டு வரோம்னா அவங்க வாழ்ந்தது, அவங்க பிரவேசம் பண்ணது, அதை வந்து பிரிட்டிஷ்காரன்ட்ட போற
டிவிகே உங்களுக்கு ஒரு போட்டியா போட்டி இல்லையா?
டிவிகே போட்டி, அதாவது சார் போட்டி அவங்கள பத்தி பேசி பெரியார் ஆக நான் விரும்பல, புரியுங்களா? நாங்க ஏகப்பட்ட ஏக கால களத்திலே பதினஞ்சு வருஷமா இருக்கோம். சமூக சிந்தனை வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மக்கள் தேவையானதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சொல்ற புரியுங்களா? ஒரு மனிதன் ஒரு குடும்பம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கல்வி, பொருளாதாரம், அவங்க இருப்பிடம், இதை ஊர்ஜிதம் பண்ணக்கூடியது நம்ம சீமானுடைய கட்சி. புரியுங்களா? என்ன சார் சீமானோட கட்சி? அதுக்குதான் பஞ்சமி நிலத்தை எடுத்தோம். பஞ்சமி நிலத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இந்த இந்த செங்கல்பட்டுல இருந்த பிரிட்டிஷ்காரன் ஒருத்தன் வாழ்ந்தார் அவரு, புரியுங்களா? ஜேம்ஸ் என்னமோ நேம் வரும், புரியுங்களா? அவர் என்ன சர்வேல சொல்றாருன்னா, இந்த மாதிரி பட்டியலத்தோட அடிமையா வச்சிருக்காங்க, கொத்தடிமையா வச்சிருக்காங்க, மாடு ஆடு மாதிரி பயன்படுத்துறாங்க, இவங்களுக்கு ஒரு இவங்க வளர்ச்சி அடையணும், சமூக நீதியா வாழணும், சமூகத்துல வளர்ச்சி அடையணும்னு அவர் என்ன பண்ணாருன்னா பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கு எழுதினாரு. எழுதி ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல லண்டன் போயிடுச்சு. அது மூலியமா தான் எல்லாத்துக்கும் பஞ்சமிலாம் பன்னெண்டு லட்சத்தி சம்திங் கொடுத்ததெல்லாம் உண்மை.
ஏன்னா இப்ப வந்து விஜயோடையும் நாம் தமிழரோட பெரிய கூட்டம் நடத்த போறோம்னு பாண்டிச்சேரியில வந்து ஒன்பதாம் தேதி டிவிக்கு ஒரு கூட்டம் அறிவிச்சிருக்காங்க.
ஆஹ் சொல்லுங்க. ஆஹ் சார் நான் என்ன சொல்றேன்னா, நான் மறுபடியும் சொல்றேன், கடிக்கிறாளே பிடிக்கிறாளே ஓடுறாளே தேவையில்லை. இப்ப போலீஸ் இங்க வரட்டும், டிஎஸ்பி தான் அனுப்பேன். இப்ப டிஎஸ்பி வந்து நீங்க பப்ளிக் தரக்குறவா பேசிட்டீங்க, உங்களை ஒண்ணு நான் கேஸ் போட போறேன் அப்படின்னா அதை பத்தி பேசல, கேஸ போட நான் வக்கீல வச்சிருந்து சொல்வேன், நான் ஓட மாட்டேன். புரியுங்களா? ஒரு அது போராட்டம் களம்னா என்னன்னு தெரியுமா? ஒரு போராட்டம் மக்களுக்கு தேவையான போராட்டமா, அது மக்களுக்கு என்ன செய்யணும், என்ன பண்டமெண்டலா பேசணும், அந்த ரைட்ஸ் இருக்கு. மக்பூ போராட்டத்தை பத்தி நீ விஷய விஜய் ஒரு விஷயம் முத்துசாமி விரைவுத்தவர் அவர் பேசுறாரு. அவர் பொதுச் செயலாளர், யாருக்கு பொதுச் செயலாளர்? நீ வந்து நீ வந்து பாண்டிச்சேரிக்காரன், இங்க வந்து மேலாதிக்கம் பண்ணக்கூடாது. தமிழே உச்சரிப்பு உனக்கு சரியா தெரியல, சொல்ல புரியுங்களா? நீ என்ன பண்ண இது வரீங்க? நீ நீ வந்து தினம் உனக்கு வந்து பொதுச் செயலாளர் கட்சியில அரசியல் ஆகணும்னு இருக்கிறாரு. இருந்த உடனே சார் அரசியல் களம் வேற, சினிமா களம் வேற. சம்பாரி கமர்ஷியல் சினிமா
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்ப சாட்டை விசஸ் விஜய் நின்னா யாரு வின் பண்ணுவா?
கண்டிப்பா சாட்டை பேவரவுட்டா ஜெயிக்க வாய்ப்பு நிறைய இருக்கு. காரணம் என்ன? கொள்கை, சிறந்த பேச்சாளர், கருத்து பேச்சாளர், எதை சன் எதையும் சார், அதாவது தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டா கூட சாட்டை பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். தேசிய பா தேசிய பாதுகாப்பு சட்டம்னா அண்ணா அது நான் ஃபைனபிள், கொடுத்தவன உள்ள தூக்கி போடுறான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு தான் வெற்றி.
வெற்றி டெபினெட்லி வெற்றி. இல்ல சீமான் காரைக்குடியில இப்பயே கலவரம் எல்லாரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. சார் நாங்க வந்து தமிழ் தேசியத்தை மீட்கணும் சார், சாதாரண விஷயம் இல்லை சார். அதனால வந்து நாங்க கண்டிப்பா எங்க நிலமெல்லாம் போச்சு, வளங்கள் போச்சு, மக்களுடைய ஆதாரம் போச்சு, எல்லாம் முப்பத்தஞ்சு வயசுக்கு குடியாரன் ஆகிட்டான், சிந்திக்கிற தன்மை இல்லை, விஞ்ஞானி இருந்தவெல்லாம் பெரியாரெல்லாம் போயிட்டான்.
நல்ல எண்ணங்கள் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.